Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, வெகு நாட்களாக தடைப்பட்ட காரியம் கர்த்தரால் நடக்க போகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் வெகு காலமாக தடைப்பட்டுட்டு இருக்கிற காரியம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் இன்னைக்கு நடக்க போகுது. இப்போ நம்ம பைபிளில் ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் வா நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். இந்த வசனத்தில் லாஸ்ட்ல பாருங்க, லாஸ்ட் சென்டென்ஸ், அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். உங்க வாழ்க்கையில எத்தனையோ வருடங்களா இந்த காரியம் வாய்க்கும் வாய்க்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இந்த காரியங்கள் வாய்க்காமல் நாட்கள் வெகு காலமாக ஓடிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, தேவனை தேடணும். நம்ம தேவனை தேடும்போது, நம்ம தேடுகிற அந்த நாட்களில் தேவன் நம்ம ஒவ்வொருவருடைய காரியங்கள் தடைப்பட்டு வெகு காலமாக நடக்காமல் இருக்கிற அந்த காரியங்களையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாய்க்க பண்ணுவார். இப்போ நம்ம ஒரு காரியம் நடக்கணும்னா மனுஷனை தேடி போய் நம்ம இந்த காரியங்கள் எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவதுண்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், ஒர்க்கு, வேலை, ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கும்போது ஏதாவது ஒருத்தங்களை பார்த்து அந்த வேலை கிடைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். எப்படியாவது எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு பெரிய பெரிய அதிகாரியை பார்க்க போவோம், என்னெல்லாமோ பண்ணுவோம். ஆனால் நம்ம என்ன மறந்துடுவோம்னா தேவனை மறந்துடுவோம். சில டைம், எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன். அப்படி நம்ம தேவனை மறந்துட்டு மனுஷனை நாடி போகும்போது கண்டிப்பாக அந்த காரியம் வாய்க்காது.
நம்ம தேவனை தேடும்போது நம்ம காரியங்கள், நமக்கு என்ன தேவையோ, என்ன நம்ம வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோமோ, எந்த காரியம் நம்ம வாழ்க்கையில் தடைப்பட்டு போய் நடக்காமல் இருக்குதோ அந்த காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புவோம்ல. நம்ம என்ன பண்ணணும்னா தேவன்கிட்ட போய் சொல்லணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடணும். அதுவும் சில டைம் நம்ம ஆண்டவரை கண்டடைகிறதுக்கு ஒரு டைம் இருக்குது, அதிகாலை. அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான் அப்படின்னு சொல்லி பைபிளில் வசனம் சொல்லியிருக்கு. எதுக்காக இந்த அதிகாலை வேளையில் நம்ம தேவனை தேடணும்? எல்லா நேரங்களிலும் தேடணும். ஆனாலும் அதிகாலையில் தேடும்போது ஆண்டவரை கண்டடைவாங்க. எப்படின்னா, நம்ம பகலை ஃபுல்லாக என்ன பண்ணுறோன்னா, நம்ம உலக பிரகாரமான செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அப்படி ஓடி போகிறோம். உலக பிரகாரமாக நம்ம வாழ்கிறோம். அப்போ அந்த உலக பிரகாரமாக நம்ம வாழும்போது பல பாவங்கள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிந்தனைகளில் வந்து ஒட்டி கொள்ளுது. மனசில் நம்ம நம்மளை அறியாமே சில பாவங்களுக்கு நம்ம இடம் கொடுப்போம். அதுக்கு பிறகு நைட்டு தூங்க போகிறோம். போகும்போது ஆண்டவர் சமூகத்தில் இருந்து ப்ரேயர் பண்ணணும். நம்ம அன்னைக்கு செய்த பாவங்களை எல்லாமே அறிக்கையிடணும். நமக்கு நம்ம செய்கிற பாவம் சில டைம் நமக்கு தெரியறதில்ல. ஆனால் ப்ரேயர் பண்ணும்போது நமக்கு தெரிய வரும். அதெல்லாம் நம்ம சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கையிட்டுட்டு ராத்திரி நம்ம நல்லா டீப் ஸ்லீப்பிங் ஆயிரும், தூங்கிடுவோம். தூங்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம மைண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகுது. அந்த சிந்தனைகள் புதுசாக, அதாவது பழைய பாவங்கள் அனைத்துமே ஆண்டவர் சமூகத்தில் சொல்லி அறிக்கையிட்டு நம்ம கழுவப்பட்டிருப்போம். காலையில் எழும்பும்போது புத்துணர்வோடு எழும்புவோம். எழும்பும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த ஆத்மா ஆண்டவரோட பாண்டிங்கில் வர்றதுக்கு நல்லா ஆயத்தமாக இருக்கும். காலையில் எழும்பின உடனே ஆண்டவர் சமூகத்தில் நம்ம நல்லா துதிச்சு ஆண்டவரை மகிமைப்படுத்தி நம்ம பிரசன்னத்தில் நம்ம டீப்பாக என்ன ஆயிடுவோம்னா ஃபோல்ட் பண்ணிடுவாங்க. நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரை துதிக்க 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 அவருடைய மல் மகிமை, அவருடைய பிரசன்னம் எல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ அந்த ஆத்மா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆண்டவரோட பாண்டிங்காக நல்லா கனெக்ட் ஆகிறதுக்கு இருக்கும். இப்போ நம்ம நம்ம துதிச்ச ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாட பாட அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆத்ம பாண்டிங்கில் நம்ம லிங்க் ஆகுவோம். ஆண்டவருடைய ஆத்ம பாண்டிங்கில் லிங்க் ஆகி திருப்பி ஆண்டவரை தேடுவோம்.
அதாவது இன்னும் இப்போவும் ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா பாண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குது, ஸ்டெப் இருக்குது. அந்த ஸ்டெப்பை ஒவ்வொன்றா நம்ம கடப்போம். இப்படி நம்ம ஆண்டவரை தேட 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 புதுவிதமான ஒரு அனுபவங்களுக்குள்ளே நம்ம வருவோம். இப்படி வரும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த ஆண்டவரோடு ஒன்றி நம்ம செயல்பட இருக்கிற அந்த தடைகள் மாறும். இப்படி இந்த தடைகள் மாறும்போது நமக்குள்ள ஆத்ம பாண்டிங், ஆண்டவருடைய ஒருங்கிணைந்த அந்த ஆத்மாக்குள்ள நம்ம ட்ராவல் பண்ணும்போது நமக்கு எதிராக இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, தடைகளை உண்டாக்குகிற அந்த தடைகளாக இருந்தாலும் சரி, என்ன ஆகுதுன்னா மறைஞ்சு போகுது. தடைகள் எல்லாமே நீங்கி போகுது. இந்த தடைகள் நீங்கின பிறகு நம்ம வாழ்க்கையில் வெகு காலமாக நம்ம வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிற அந்த காரியங்கள் நடக்க வருது. இப்போ யோசிக்கலாம், நாங்கள் அதிகாலையிலே ப்ரேயர் பண்ணோன்னு நினைக்கிறோம், ஆனாலும் எங்களால் முடியலை, தூங்கிடுறோம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரேயர் பண்ண ஆசைப்பட்டு அலராமும் வைக்கிறது. அந்த அலாரம் அடிக்கும், எழும்பி நம்ம ப்ரேயர் பண்ண அதில் ஒரு சோர்வாகி அந்த அலாரமை ஆஃப் பண்ணிட்டு தூங்குவாங்க. இப்படி இல்லாமல் நம்ம நம்மளே செட் பண்ணி வச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த நாளில் நான் ப்ரேயர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டில் அதை ஒரு பாயிண்டாட்டு நம்ம குறித்து வச்சுட்டு கண்டிப்பாக எந்த தடை வந்தாலும் நான் பண்ணி ஆகணுங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம முதல்ல வரணும். நம்ம பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டு நம்ம அதுக்கு ட்ரை பண்ணாமல் இருந்தால் அது உண்மை நடக்காதங்க. நம்ம கண்டிப்பாக பண்ணணும்னு நினச்சி முடிவு பண்ணி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் அது பழகி போயிடும். அதே டைமுக்கு நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே முழிப்பு வரும், நம்ம ப்ரேயர் பண்ண தொடங்குவோம், ஆண்டவரை தேட தொடங்குவோம். இப்படி நம்ம ஆண்டவரை தேட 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 நம்ம வாழ்க்கை வந்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கையாக மாறும், செயல்கள் மாறும், குணநலங்கள் மாறும். பரிசுத்த ஆவியானவருக்கு முழுவதுமாக நம்ம இடம் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இந்த அத்தனை வெகு காலமாக நடக்காமல் இருக்கிற அந்த தடைகள் வர மாறி போக ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே மாறும். அதனால் பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க. நடக்காத காரியங்கள் நடக்காது அப்படின்னு சொல்லி நெகட்டிவாக யோசிக்காமல் இதே மாதிரி ஆண்டவரை தேடும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்காத காரியங்களும் வாய்க்காமல் இருக்கிற காரியங்களும் வாய்க்கும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா.
அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் வெகு காலமாக நடக்காமல் இருக்கிற காரியங்களில் அப்பா உங்கள் தெய்வீக கிருபையால் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்கள் அப்படியே அற்புதங்களும் அடையாளங்களும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. வாய்க்காமல் இருக்கிற காரியங்கள் வாய்க்க பண்ண போவதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் வெகு சீக்கிரமாகவே நடக்கும். கர்த்தர் தாமே இவ்வா இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.